விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுக்கா புளிச்சப்பள்ளம் ஊராட்சியைச் சேர்ந்த இந்த பிரெஞ்சு சிட்டி என்ற மனைப்பிரிவு முறைப்படி டிடிசிபி அங்கீகாரம் பெறப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளது. அரசு விதிமுறைகள் உட்பட்டு அனைத்து வளர்ச்சி பணிகளும் அடிப்படை வசதிகளும் இந்த மனைப்பிரிவில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. நேற்று 30/6/2024 அன்று இந்த வானூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த மனைப்பிரிவில் டிடிசிபி அங்கீகாரம் பெறப்படாமல் அமைக்கப்பட்டுள்ளதாக செய்தி வந்ததாக ஒரு தொலைக்காட்சி மற்றும் நிருபர்களிடம் ஒரு பேட்டி அளித்துள்ளார். அது சில இதழ்களில் வந்துள்ளது. அது தவறான ஒரு செய்தி, உண்மைக்கு மாறானது, அவதூறு செய்தி. அதை மறுப்பு தெரிவிக்கும் வகையிலும் உண்மைத்தன்மையினை உங்களிடம் தெரிவிக்கும் வகையிலும் இந்த பேட்டி நான் கொடுத்துள்ளோம். இந்த மனைப்பிரிவானது முறையாக டிடிசிபி சென்னை டிடிசிபி டைரக்டர் அவர்களால் 104/2023 என்ற எண்படி அங்கீகாரம் முறைப்படி பெறப்பட்டுள்ளது. பின்னர் ஆன்லைன் அப்ரூவலுங்கிறதுனால நேரடியாக அந்த சம்மந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஆன்லைனில் அந்த அப்ரூவல் அங்கீகாரம் வந்துவிடும். அதன் அடிப்படையில் இது புளிச்சப்பள்ளம் வருவாய் கிராமம், புளிச்சப்பள்ளம் ஊராட்சியை சேர்ந்தது. அதற்கான கணினி சிட்டா இங்கு காண்பித்துள்ளோம். இந்த கணினி சிட்டா படி பார்த்தீங்கன்னா புளிச்சப்பள்ளம் கிராமம் தான். ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் வில்லேஜ் பிரசிடண்டோட மெயில் ஐடிக்கு தான் அந்த அங்கீகாரம் வரும். இந்த புளிச்சப்பள்ளம் பிரசிடண்ட்டும் இங்கே இருக்காது. அவரோட புளிச்சப்பள்ளம் ஊராட்சி மன்ற தீர்மானம் எண் 46, நாக்கா நம்பர் 46/2023 4/9/12/2023 படி இந்த மனைப்பிரிவுக்கு இறுதி அங்கீகாரமும் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் Tamil Nadu real estate regulatory authority RERA என்ற அமைப்பு இதை கண்காணிக்கும் அமைப்பு. இது சரியான அங்கீகாரம் வாங்கி அடிப்படை வசதிகள் சரியாக செய்து கொடுக்கப்பட்டுள்ளது கண்காணிக்கக்கூடிய அமைப்பின் சார்பிலும் இந்த லேஅவுட் பதிவு செய்யப்பட்டு அவர்களால் ப்ராஜெக்ட் அப்ரூவல் 300/2024 29/1/2024 படி அந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த மனைப்பிரிவில் நாங்கள் அடிப்படை அத்துணை வசதிகளும் செய்து கொடுத்துள்ளோம். அதாவது தரமான தார் சாலை, அனைத்து மனைகளுக்கும் மின்சார வசதி, அதுவும் 3 பேஸ் வசதியாகவே செஞ்சு கொடுத்துட்டோம். இது மட்டும் இல்லாமல் இதான் நாம்ஸ். இதை மீறி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கிராமமாக இருப்பதால் இவங்களுக்கு குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும்னு நல்ல எண்ணத்தில் நாங்கள் எங்கள் சொந்த செலவிலேயே ஒரு 1,00,000 லிட்டருக்கு வாட்டர் டேங்க் கட்டி இங்கே உள்ள அத்துணை மனைகளுக்கும் குடிநீர் வசதியை தனித்தனியாக ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஒரு பைப் கனெக்ஷனோட குடிநீர் வசதியும் ஏற்படுத்தியுள்ளோம். அது ஊராட்சி மன்ற தலைவரோட வேண்டுகோள் படியும் பொதுமக்களோட நலனை முன்னிட்டும் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு இந்த மனைப்பிரிவு விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே முறையான அங்கீகாரம் பெறப்பட்டு அரசு விதிகளுக்கு உட்பட்டு முறையாக தான் இந்த மனைப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியை வந்து உங்கள் பொதுமக்களுக்கு உங்கள் மூலமாக தெரிவிக்கும் விதத்தில் தான் இந்த பேட்டியை கொடுத்து கொண்டுள்ளோம். அதுபோல் இது வந்து புளிச்சப்பள்ளம் என்ற வருவாய் கிராமத்தை சேர்ந்தது. இது கம்ப்யூட்டர் செட்டாக இருக்குது. அதே போல் புளிச்சப்பள்ளம் ஊராட்சியால் அங்கீகரிக்கப்பட்டது. அடுத்த வில்லேஜுக்காரங்க என்கிட்ட ஒரு அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு சொன்னதாக கேள்வி. அது வந்து அது போல் எந்த விதியும் கிடையாது. எந்த கிராமத்தை சேர்ந்ததோ அந்த கிராமத்தில் தான். இப்போ இந்த விழுப்புரம் மாவட்டம்னா விழுப்புரம் மாவட்டம், பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி, பக்கத்தில் ஊரில் இருக்கிறதுனால என்கிட்ட ஒரு அப்ரூவல் வாங்கிக்கன்னு சொல்கிறது முறையில்லை. ஆகவே எல்லாத்தையும் நாங்கள் முறைப்படி செய்துள்ளோம். எங்களுக்கு வந்து 25 ஆண்டுகளாக இந்த தொழில் நாங்கள் செய்து வருகிறோம். இது வரைக்கும் எந்த ஒரு புகாருக்கும் இடமில்லாமல் பொதுமக்களுக்கு நலன் பயக்கும் வகையில் மனசாட்சியோடு நாங்கள் பண்ணுறோம். எல்லாமே பொது வாழ்க்கையில் இருக்கோம். நான்லாம் ரோட்டரி மாவட்ட ஆளுநராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதுபோல் இவரும் ரோட்டரியில் தலைவராக இருந்தவர். அனைவரும் நாங்கள் வந்து விதிமுறைக்கு உட்பட்டு, அரசு விதிமுறைக்கு உட்பட்டு பொதுமக்களோட நலன், அதுவும் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேரோட கொள்கை என்னென்னா, இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் வீட்டு வசதி பெற வேண்டும், அனைவருக்கும் சொந்த வீடு கனவு அமைய வேண்டும் என்பது தான் நம்ம மத்திய மற்றும் மாநில அரசுகளோட கொள்கை முடிவே தான். அதிகபட்சம் அனைவருக்கும் சொந்த வீடு கொடுக்கணுங்கிற தான். அதன் ஒரு பகுதியாக எங்களால் முடிந்த அளவில் அரசோட ஒத்துழைப்போட அரசோட உத்தரவுகளை கட்டுப்பட்டு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் என்பதை அன்புடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.